நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் அண்ணே இவர் எனக்கு வேணாண்ணே, பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிவிட்டு காலில் வந்து விழுந்தா மன்னிச்சிரேன்னு சொல்லிட்டு நினைக்கிறாரா, அதெல்லாம் வந்துட்டு இவர் கூட வாழ்கிறதுக்கு எனக்கு இஷ்டமே கிடையாது அப்படின்னு சொல்ல, சபாஸ் தங்கச்சி, நான் நினச்சதை தான் நீ நினச்சிருக்க, நீ இதை தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், என்ன கம்ப்ளைண்ட் வேணால் இவன் மேலே எழுதி கொடு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இது இந்த மாதிரி ஆம்பளைங்களுக்கெல்லாம் ஒரு பாடமாக இருக்கட்டும், இப்படி தான் பொம்பளைங்களை அடிமைப்படுத்தக்கூடாதுன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாருமே வந்துட்டு அப்படியே ஷாக் ஆகி போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்கிட்ட எனக்கு டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போது பரணி அவங்க அம்மா இருக்காங்களா, அவங்க அத்தை வந்துட்டு செத்து பொழைச்சி வந்திருக்கடி நீ, இது உனக்கு மறுஜென்மம், ஐயோ என் பிள்ளைக்கு எந்த கண்ணு பற்றக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுத்த போகும்போது அத்தை ஒரு நிமிஷம் இரு நான் சுற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வாங்கி ஆரத்தி எடுக்கிறாங்க. எடுத்துக்கிட்டே இங்கே பாரு, இந்த அண்ணனை நம்பி வந்திருக்க, இந்த அண்ணன் உன்னை காப்பாற்றுவேன்னு சொல்லிட்டு வந்திருக்க, இசைக்கு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கே ஊரில் இருக்கிறவன் நாக்கு மேலே பல்ல போட்டு என்னென்னமோ பேசுவான், உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டு வந்ததுக்கு பேசுவான், அதை நினச்சலாம் எனக்கு கவலை கிடையாது, எனக்கு ஏன் தங்கச்சிங்க நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், உங்களோட கனவுல நீங்கள் என்றைக்குமே வந்துட்டு சாதிக்கணும், அதுதான் என்னோட ஆசை, அதனால நீங்கள் இந்த வீட்டில் இருங்க, என்ன வேணால் நீங்கள் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் இந்த அண்ணன் துணையாக இருப்பேன், யார் என்ன சொன்னாலும் அதை கேட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு கொண்டு போகிறாங்க. அடுத்து வந்துட்டு சவுந்தரபாண்டி அவங்க வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அப்படியா, அந்த வெறுமை இந்த வேலையில வாக்கானா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணதும் இந்த இதுக்கு அவங்க அக்கா கிட்ட பார்த்து சிரிக்கிறாங்க. என்னடா ஒரே சந்தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுது, அந்த வெறுமையில பற்றி பேசினேன் அப்படின்னு சொல்ல, அக்கா இன்னொரு டிக்கெட்டு அவுட்டுக்கா அப்படின்னு சொல்ல, என்னடா பேசுற அப்படின்னதும், அதான் இன்னொருத்திய அந்த டீச்சர் அம்மாவை அங்கிட்டு கட்டி கொடுத்து வச்சிருந்தால அதை அங்கே ஏதோ பிரச்சனை பண்ணி காணாம போய் லொல்லோன்னு தேடிட்டு அலைஞ்சாம்ல கிடச்சிட்டா ஓல, அது மட்டும் இல்லாமல் புருஷன் கூட இருந்து வாழ வேணான்னு இவளே வாழ வெட்டியாக கூப்பிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்ல, ஐயய்ய என்னடா இவன் சித்த வேலை இருப்போம் போல, எல்லாரும் கூப்பிட்டு வந்து வச்சிடறான் வாழ வெட்டியா, இந்த லேடிஸ் ஹாஸ்டல்னு கூடி சீக்கிரம் பேர் வந்தாலும் வந்துடும் போல, இங்கு பெண்கள் தங்கப்படும் அப்படின்னு ஒரு தங்கச்சி வாழணும்னு நினைக்க மாட்டான் போலயே, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா சொல்லிட்டு இருக்க, நான் அது நல்லதாங்க்கா, அப்படி அறிவு கிறிவு இருந்தால் இந்த நசுக்கி எங்கேருந்து அவன் கூப்பிட்டு போயிருப்பானா, தங்கச்சி வாழட்டும்னு சொல்லிட்டு தான் நினச்சிருப்பான் அப்படின்னு சொல்ல, ஐயோ அவன் சரிதான் கூமுட்ட பையன்தான், எல்லாரும் ஒரே வீட்டில் கிடந்து கொட்டிக்கிட்டு சாகட்டும் என்னமோ செய்யட்டும் அப்படின்னுக்கிட்டு இருக்க, அந்த இடத்துக்கு வந்துட்டு அந்த பாத்திரக்காரர் இருக்கார்ல அவர் வர்றாரு. சம்மந்தி சம்மந்தி அப்படின்னு சொல்ல, என்னய்யா இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஊருக்குள்ள மான மரியாதைலாம் போகுது, தலகாட்ட முடியல அப்படின்னதும், ஏய் உனக்கு என்னடா தலகாட்ட முடியல, கூட பக்கத்தில் பொஞ்சாதி வச்சுக்கிட்டு என்னடா பேசிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாணி வந்து கத்திட்டு இருக்க, ஆமாம் நான் தான் சொல்கிறேன்ல மானத்தை எல்லாம் வாங்குறாங்க உங்களெல்லாம் பற்றி சொல்லி சொல்லி, அந்த சண்முகம் தங்கச்சியை சேரட் வண்டியில் வச்சு கூட்டு போனாம்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் அந்த வெறும்பையிலுக்கு வேறு வேலையே இல்லை, அவனை தானே காரி துப்புறாங்க, அப்புறம் என்ன அப்படின்னு கேட்க, ஆ நல்லதான் அவனை துப்புறாங்களாக்கும், உங்களை தான் சொல்கிறாங்க, வீட்டுக்கு வந்த மூத்த மருமகளை வாழ விடாமல் சீமனை தண்ணியை ஊற்றி கொழுப்பு கொளுத்து பற்றிக்கலாம்ல, அது மட்டும் இல்லாமல் உங்களை டவுசரோட ஊர் ஃபுல்லாக பேனர் அடித்து ஒட்டி வச்சிருக்கான், ஐயோ பிட்டு நோட்டீஸ் ஊர் ஃபுல்லாக கொடுத்துருக்கான், உங்கள் பேரை சொன்னாலே காரி துப்புறாங்க, ஐயோ உங்களெல்லாம் சம்மந்தின்னு சொல்ல எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, ஏன் இங்கே வரு நான் தான் சொல்கிறேன், மறுபடியும் பொண்டாட்டி பக்கத்தில் வச்சு ஃபுல்லாக பேசாத, ஒழுங்கா வீட்டை விட்டு வெளில போயிரு, எங்கே வந்து என்ன பேசிக்கணும், நான் சொன்னேனா என்ன சம்மந்தின்னு கூப்பிட்டு நான் சொன்னேனா, நீயா சொல்லிட்டு என்ன வந்துட்டு இப்போ பழி சொல்லிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா ஓடி போயிரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆ நான் போகிறது இருக்கட்டும், முதல்ல அந்த கெட்ட பேரை மாற்ற பாருங்க, சை வாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட, ஏய் என்னடா தம்பி இப்படி ஊரு ஃபுல்லாக உன்னை நார் அடிச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்ல, அண்ணாக்கா எனக்கு ஒன்றும் புரியல, அந்த கிறுக்கு பயலை அசிங்கப்படுத்தலாம்னு நினச்சா அவன் டிசைன் டிசைனாக என்னை அவமானப்படுத்துறான்க்கா அப்படின்னு சொல்ல, விட்டுறாதடா கூடி சீக்கிரம் அவனை ஏதாவது ஒன்று பண்ணியே தரணும், இல்லாட்டின்னு வச்சுக்கோ ஊரில் உன்னை எதிர்த்து பேசுகிற பயமெல்லாம் வீட்டு முன்னாடி வந்து நார கேள்வி கேட்டு போவான்டா அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா அதுக்கு ஏதாவது நான் உன்னை பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இங்கே வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அங்கே சண்முகம் உங்கள் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பரணி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன், நான் கிளம்புறேன் என்ன அப்படின்னு சொல்ல, ஏய் இங்கே இருந்து சாப்பிட்டு போத்த, அங்கே போய் என்ன செய்ய போகிற, இப்போ தான் குடும்பமாக எல்லாம் ஒற்றுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்ல உங்கள் அண்ணனும் அதே தான் சொல்கிறாங்க. என்ன செய்ய எனக்குன்னு வீடுன்னு ஒன்று இருக்குல்ல, சரி போய் தானே ஆகணும், அங்கே ஒருத்தங்களுக்கு வடிச்சு கொட்ட வேண்டியது இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் நான் சொல்கிறேன்னு கோச்சிக்கிறாத, ரத்னா கதை வேற, இப்போ தான் அவள் வீட்டுக்கு வந்துட்டாளா, ஆனால் நம்ம இசைக்கு கதை அப்படியா, முத்துப்பாண்டியை பற்றி உனக்கே தெரியும்ல, இவன் மேலே உசுராக இருக்கான், இவளையாவது என் கூட அமுச்சு விடு, நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல, எதுக்கு மறுபடியும் அவளை கூட்டு போய் எங்கே சாகடிக்கவா, நீ தான் இத்தனை நாள் இருந்த உன் புருஷன் கொளுத்தும் போய் இப்போ சும்மா தானே இருந்த பக்கத்தில் அப்படின்னு சொல்ல, ஏய் நாங்கள் தான் எல்லாம் சேர்ந்து காப்பாற்றணும்ல, ஏன்டா இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, அவளை விடு, அவள் வந்துட்டு அங்கே வாழட்டும், நானும் என்ன வர தெரியாமலா சொல்லு, என் அண்ணனோட மான மரியாதை போயிடக்கூடாதுன்னு அங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்ல, வா உன்னை யாரும் இங்கே இருக்க சொன்னா, நீ இந்த வீட்டு பொண்ணு தானே, சேர்ந்து சம சந்தோஷமா எல்லாரும் ஒரே வீட்டில் இருப்போம் அப்படின்ற மாதிரி சண்முகம் சொல்கிறாங்க. இந்த திக்க வந்துட்டு இசைக்கு என்ன அமைதியாக இருக்க நீ சொல்லு அப்படின்னு சொல்ல, சரி நீ அவகிட்டே பேசிக்கோ, வந்தானா கூட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் சொல்கிறாங்க. இசைக்கு வந்துட்டு அமைதியாகவே இருக்க, ஏ உன்னை தண்டி கேட்குறாங்க பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா சொன்னது, என்னத்தை சொல்ல சொல்கிற அத்தை, முதல்ல நீ அங்கே சந்தோஷமா இருக்கியா சொல்லு அப்படின்னு கேட்க, பாக்கி வந்துட்டு அமைதியாகவே இருக்காங்க. என் அண்ணனை மீறி நான் எதுவுமே முடிவு எடுக்க மாட்டேன், எங்கள் அண்ணன் சொல்கிறதான் நானும் சொல்கிறேன், நான் இங்கே தான் இருப்பேன், நீ வேணா இங்கே வந்துருத்த அப்படின்னு சொல்ல சிவபாலன் சொல்கிறாங்க, இதைத்தான் நான் அன்னையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், அம்மா தான் கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல, இந்த திக்கா வந்துட்டு பரணியை பார்த்து நீயா சொல்லுடி அப்படின்றாங்க. அம்மா நீயாச்சும் உன் மருமகனாச்சும் உன் மருமகளாச்சு, இதில் வந்துட்டு என்னை தலையிடாத, நான் இனிமேல் அதை பற்றி எதுவுமே பேசுறதாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்துட்டு ஒதுங்கிக்கிறாங்க. அண்ணே நீயா சொல்லுனே அப்படின்னு சொல்ல, என் மக உசுறு எனக்கு முக்கியம் அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்கா வந்துட்டு நீ முத்துப்பாண்டி கூட சந்தோஷமா வாழ வேணாயா, இன்னும் ரெண்டு வாரத்தில் வந்துருவான் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அதுக்கு நான் முதல்ல உசுரோட இருக்கணும்ல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு அழுகு. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிஞ்சிருது.